அப்பா அப்பா அம்மா எங்கப்பா?
நானும் அவளை தான் தேடுறேன், எங்க போனானே தெரியலையே. இந்த மலைக்கு எங்க போய் தொலைஞ்சாவ?
அப்பா அதோ அம்மா நிக்கிறாங்க பாருங்க.
ஆமா, அதோ அங்க போய் நிக்கிறா. சரி சரி, அந்த கொடையை எடுத்துட்டு வா, அத அவளை நான் கூட்டிட்டு வரேன். எங்க நனையிற பாரு அவ.
சரிப்பா, இந்தாங்கப்பா.
சரி சரி, நீ நனையாத, உள்ள போ.
சரிப்பா, நான் நனையல, ஆனா இங்க நின்னே பாக்குறேன்ப்பா.
அதுவும் சரிதான். சின்ன பொண்ணு, அடியே சின்ன பொண்ணு, இங்க என்ன பண்ற?
அதுவாங்க மழையை ரசிக்கிறேன்.
அடியே வாடி, நனைஞ்சிராதடி.
மழையில என்ஜாய் பண்ண விடுறாரா இந்த மனுஷன்? அம்மா நானும் அங்க வரவா?
பாத்தியடி, புள்ளையும் உன்னால நனைய போறேன்றா. வாடி நீ இங்க.
மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவி எல்லாம் தலையில் சங்கமம் சங்கமம்.
அடியே லூசு சின்ன பொண்ணு, இன்னும் கொஞ்ச நேரம் நீ இப்படியே ஆடிட்டு இருந்தனா இடியும் மின்னலும் உன் தலையில வந்து சங்கமா ஆயிரப்போகுது.
ஓ என்னையா இது, கொஞ்ச நேரம் மழையில விளையாடலான்னு பார்த்தா என்னையே ஆட்டம் காட்டிடுவ போல தெரியுது.
போன வாரம் தான் இடி இடிச்சதுல பத்து பேர் பலின்னு சொல்லி டிவியில போட்டிருந்தான். நீ வேற பச்சை மரத்தடியில நின்னு பேயாட்டம் ஆடுற, உன் தலையில இடி வந்து சங்கமாயிரமாடி. மின்னல் வேற வெட்டு வெட்டுன்னு வெட்டுது.
என்னங்க நானும் உங்க கூட கொடையில வரேங்க. அம்மா நான் வரட்டுமாமா? வேணாண்டி சின்ன தாயி, நீ அங்கே இரு, நானும் அப்போ இந்த உள்ள வரேன் பாரு.
சரி சரி, இந்த மலைக்கு எதம்மா சூடா எங்க அம்மா பச்சி போட்டு வச்சிருக்கா. வா, காப்பியும் பச்சியும் குடிச்சிட்டு மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்போம்.
என்னங்க எனக்கு ஒரு ஐடியா.
என்னடி ஐடியா?
நானும் பஜ்ஜியும் வடையும் வித்தேன்னா இந்த மலைக்கு சும்மா வியாபாரம் பிச்சுக்கிட்டு ஓடும்ல.
டிவியில ரெட்டு ஆரஞ்சு கிரீன்னு கலர் கலரா அலாட்டு கொடுத்துட்டு இருக்கான். எவன்டி வீட்டை விட்டு வெளியில வந்து பச்சியும் சொச்சு வாங்கிட்டு போறது? சும்மா கிடையாண்டி.
அப்ப நான் என்னதாங்க வியாபாரம் பண்றது?
இப்போ மக்களுக்கு என்ன தேவையோ அதை யோசிச்சு வியாபாரம் பண்ணு, வந்து வாங்கிட்டு போவாங்க.
மலைக்கு சூடா பஜ்ஜி வச்சு தானே தேவை. அம்மா அம்மா நானும் வரட்டுமாம்மா? இருடி சின்னத்தாயி, வந்தா நனைஞ்சிருவடி. அம்மா அம்மா எனக்கு ஒரு ரெயின் கோட் வாங்கி கொடுங்க, அப்பதானே மழையில நனைஞ்ச மாதிரி இருக்கும், விளையாடின மாதிரி இருக்கும். என்னங்க இவர் ரெயின் கோட் கேக்குறா?
ஆமா, கொடை பிடிச்சிக்கிட்டு கூட வண்டி ஓட்ட முடியாதுடி. ஆனா ரெயின் கோட் போட்டா எங்கனாலும் வெளியில போயிட்டு வந்துடலாம் பாத்துக்க, நனையவும் மாட்டோம். அப்புறம் வயல்ல வேலை இருந்தா கூட ஈஸியா பாத்துடலாம் ரெயின் கோட்டை போட்டுக்கிட்டு. ஒரு கைட்டு கொடையை பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கைட்டு என்ன வேலை தான் பாக்குறது? அதான் கொடையோட ரெயின் கோட் ரொம்பவே பெட்ரு.
என்னங்க எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு.
என்னடி ஐடியா?
வேற என்ன ஐடியா, நான் இன்னைக்கு ரெயின் கோட் தான் விற்கலான் இருக்கேன்.
பரவாயில்லையே, இது நல்ல ஐடியாவல்ல இருக்கு.
சரி சரி வர வரேன், நான் ரெயின் கோட் வித்துட்டு வரேன்.
ஆமா, ரெயின் கோட்டுக்கு எங்கடி போவ?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பக்கத்தில் ஒரு ரெயின் கோட்டு கடை இருக்கு. அந்த கடையில் புகுந்த ஆட்டையை போட்டு இன்னைக்கு என் வியாபாரத்தை ஜாம் ஜாம் நடத்த போகிறேன்.
வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க, ரெயின் கோட் வாங்க. நீங்க வர வேண்டிய இடம் சின்ன பொன் ரெயின் கோட்டு கடை. இந்த மழைக்கு உங்களுக்கு வேண்டாம் வடை. மழை பெய்யும் போது வண்டியில போகணுமா? வாங்கிக்கோங்க ரெயின் கோட்டு. மழை பெய்யும் போது வயல்ல நின்று வேலை செய்யணுமா? வாங்கிக்கோங்க ரெயின் கோட்டு. பள்ளிக்கூடம் போகும்போது மழையில புத்தகம் நனையக்கூடாதா? வாங்கிக்கோங்க ரெயின் கோட்டு. மழை பெய்யும் போது காய்கறி கடைக்கு போகணுமா? வாங்கிக்கோங்க rain coat. Rain coat, rain coat, rain coat.
என்ன மழை என்ன மழை, அடிக்கிற மழைக்கும் புயலுக்கும் கொடையெல்லாம் சும்மா பிச்சுக்கிட்டு போகுது. அடியே விளங்காதவள, இந்த மழையிலேயுமா கடையை போட்டிருப்ப நீ?
ஆமா, இவ அப்படியே விளங்கி தள்ளிட்டாளாக்கு.
மழைய பாத்தியாடி, சும்மா மட்டு மரியாதை இல்லாம மானா வரைக்கும் பெய்யுது. ச்சே, மனுஷே வெளியில கடத்தருக்கு போயிட்டு வர முடியுதா? ஒரு கஞ்சி காய்ச்சி தான் குடிக்க முடியுதா? என்னம்மா பெஞ்சு உசுறு எடுக்குது பாத்தியாடி. உங்க வீட்டு மழையா எங்க வீட்டு மழையா? உருப்பட்ட மழை பெய்யுதுடி, உருப்பட்ட மழை பெய்யுது.
ஆமா, வீட்டுல கிடந்தானே ஏன் இப்படி வெளியில வந்து சுத்திட்டு திரியுத?
ஆயிரத்தெட்டு வேலை இருக்குண்டி மனுஷனுக்கு. வீட்டுக்குள்ளே இருந்தா வெளியில உள்ள வேலையெல்லாம் யாரு பாக்குறது? அது மட்டும் இல்லாம ஒத்த கைட்டு இந்த கொடையை பிடிச்சி ஒத்த கையெல்லாம் வலிக்குது டிடி. வெளியில போயிட்டு வரவே முடியல, கை உளைச்சல் தாங்க முடியல பத்துக்க.
அறிவு இருந்தா தானே கை வலிக்காது.
என்னடி சொல்ற? அறிவு இருந்தா தான் கை வலிக்காதா? அப்போ உனக்கும் கை வலி இருக்கோ? உனக்கு தான் அறிவு மண்டையில கிடையாது.
ஆள் அரையடி இருந்தாலும் வாய் எட்டடி இருக்குடி.
பின்ன என்ன பார்த்து அறிவு இல்லைன்னா நான் உன்னை பத்தி கேட்க முடியும்னு பத்தியாக்க? நான் யாருன்னு உனக்கு தெரியாதா? நீலமட்ட நீலாம்பரியாக்க.
நீல மண்டை நீலாம்பரி, மண்டை நீல கலர்ல இருந்து என்னடி பிரயோஜனம்? மண்டைக்குள்ள மூளை கொஞ்சம் கூட இல்லையேடி.
என்னடி சொல்ற? எனக்கு என்ன மூளை இல்ல? மழையில கொடைய பிடிச்சிட்டு போற எனக்கா மூளை இல்ல? மூளை கட்டவளை.
கையை உழையுதுன்னு சொல்ற, பின்ன ஏன்டி கொடையை பிடிச்சிட்டு போற? கொடையை தூக்கி தூர எறிஞ்சிட்டு ராஜ நட போட்டு போக வேண்டியதானே.
இந்த சின்ன பொண்ணு நான் மழையில நினைச்சு எனக்கு சலதோஷம் பிடிக்கட்டுன்னு பிளான போடுறா போல. இவகிட்ட பேசவே கூடாது.
அடிய குட்டச்சி, அடிய குண்டு குட்டச்சி, எங்கடி போற?
யார பார்த்துடி குட்டச்சின்ன நெட்ட கோக்கு? என்னடி பிரச்சனை உனக்கு இப்போ?
எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும், உனக்கு என்ன பிரச்சனை? கைவலி தானே, அதை சரி பண்றதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
இவளே ஒரு அரலூசு, இவகிட்ட என்ன ஐடியா இருக்குன்னு தெரியலையே. பரவாயில்ல, என்ன சொல்றான்னு கேப்போம்.
இந்த மழையில கைவலி இல்லாம வெளியில போயிட்டு வரலாம், ஆனா நனையவே மாட்டேடி.
இந்த நெட்டக்கோக்கு ஒழுங்கா பேசினாலே ஒரு இளவும் புரியாது. இவ சுத்தி வளைச்சு பேசினா சுத்தமா புரியாத. ஒண்ணுமே புரியலடி, உருப்படாதவளே. நல்லா சொல்லுடி நாரவாயி, ஒழுங்கா சொல்லுடி ஊத்தவாயி.
இங்க பாருடி, இந்த மழை ந- காலத்துக்கு வெளியில போறதுக்கு கொடை மட்டும் பத்தாதுடி, இந்த மாதிரி ரெயின் கோட் வாங்கி போடணும். அப்பதான் கையை வீசிக்கிட்டு சும்மா ராஜ நட போட்டு போகலாம். ராஜ நட போட்டு போகலாம். ராஜ நட போட்டு போகலாம்.
அடடே, ஆள் அச்சம்பட்டி பானைக்கு அரப்பணம் இருந்தாலும் மண்டையில கொஞ்சம் மூளைய வச்சு அறிவோடத்தான் பேசுறா. கொடைய பிடிச்சுக்கிட்டு கைவலியோட போறத விட இவகிட்ட இந்த மாதிரி கோட்டை வாங்கி சும்மா கொய்யாரமா போலாமே.
இருந்தாலும் கொஞ்சம் யோசி.
சின்ன பொண்ணு, நீ ஐடியா கொடுக்கறதெல்லாம் சும்மா அட்டகாசமா தான் இருக்கு. இருந்தாலும் உன் மேல எனக்கு ஒரு டவுட்டு.
ஏண்டி ஊதா, உனக்கு என் மேல டவுட்டு வரலனாட்டி அதிசயம், வந்துருச்சுன்னா அதுல என்னடி அதிசயம்? கேளு கேளு, உன் டவுட்டை எல்லாம் கேளு, நான் அப்படியே தீத்து தீத்து வச்சு விடுதேன்.
நீ ஏன் நல்லதுக்காக சொல்றியா கை வலிக்க கூடாதுன்னு, இல்ல உன் நல்லதுக்காக சொல்றியா உன் கடையில வியாபாரம் நடக்கணும்னு?
அது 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 வந்துடி ரெண்டும் தான். உனக்கு கை வலிக்கப்படாது, வேலை நடக்கணும். எனக்கு வியாபாரம் நடக்கணும், காசு கிடைக்கணும். ஸோ இதுதான் ஒரே வழி.
சரிடி, உன் ஐடியாவும் நல்லதா இருக்கு. சரி சரி, எனக்கு ஒரு ரெயின் கோட்டு கொடு.
நீ இருக்க அரை அடிக்கு அடல்ட்ஸ் ரெயின் கோட்லாம் பத்தாது, உனக்கு கிட்ஸ் ரெயின் கோட்டு தான் சரியா வரும் பார்த்துக்க. பெரியவங்க குள்ளதை போட்டா வீழ்த்தி பெருக்குற மாதிரி இருக்கும், சின்னவங்க குள்ளதை போட்டா தான் சும்மா ஜம்முன்னு இருக்கும்.
நான் கட்டையா இருக்கேன்னு என்னைக்கும் வருத்தப்படலடி, நீ நெட்டையா இருக்கேன்னு எனக்கு கோபம் மட்டும் தான் வருது பாத்துக்க.
நான் நெட்டையா இருந்தா உனக்கு என்னடி, அதுல ஏன் கோவம் வருது?
நீ இந்த மாதிரி கடுப்பேத்துற மாதிரி Comedy பண்ணும்போது வாங்கி உன் உச்சந்தலையில ஒரு கொட்டு கொட்ட முடியல பத்தியா? அதான் நீ நெட்டையா இருக்கும்போது கடுப்பா இருக்கு, கோவம் வருது.
இந்தாடி, இந்த ரெயின் கோட் உன் அளவுக்கு சரியா இருக்கும்.
ஆமா, நல்லா சரியாதான் இருக்கு. சரி, நான் இதை மடிச்சு பத்திரமா வச்சுக்கிட்டேன்.
என்னது, ரெயின் கோட்டை மடிச்சு பத்திரமா வச்சுக்க போறியா?
ஆமாட்டி, ஒருவேளை மடிச்சு வைக்காம விரிச்சு வச்சேன்னா மழையில நனைஞ்சு ரெயின் கோட்டு வம்பா போகுமில்ல, அதான் மடிச்சு பத்திரமா வைக்க போறேன்.
அது சரி, சரியான அரைமண்டல்கிட்ட போய் ரெயின் கோட் வித்தன்ல, என்ன சொல்லணும்?
என்னடி புலம்பிக்கிட்டே போறவ?
இல்லடி, ரெயின் கோட்டு நனையக்கூடாதுன்னு மடிச்சு வச்சுட்ட. ஆமா, தலைக்கு மேல கொடையை பிடிச்சிருக்கிய, கொடை மட்டும் நனைஞ்சு வம்பா போகலையா?
நல்ல வேலை சின்ன பொண்ணு கொடை நனையுதுன்னு சொன்ன, நான் கூட மறந்துட்டேன் பத்தியா. இதோ கொடையும் மடக்கி பத்திரமா வச்சுட்டேன்.
ஆ
மழையே மழையே என் மேலே வந்து விளவா விளவா,
பொடி போக்கத்தவளே, உன் மேல மழை மட்டும் இல்லடி, இடியும் மின்னலும் சேர்ந்து வந்து விழட்டும்.
மழையே மழையே என் மேலே வந்து விழவா விழவா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நம்ம சேனல்ல நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு சிலர் நேம இப்ப நாம பார்க்கலாம்.
Selvi, Arimurugan, Sathyasri,
அருண் மகா,
சத்யா முருகன், பிரணீத் ராஜா, செல்வம் தமிழ்ச்செல்வம், பூரியா, ஆதிலா, மகிஷாலினி மதுரை, பூமாரி முகமது சலீம்.
இந்த மாதிரி நம்ம சேனல்ல நிறைய பேர் கமெண்ட் பண்ணி
கமெண்ட் பண்ணல எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks friends. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.